Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நாங்கள் அரை கிலோ சிக்கன் வாங்கியிருக்கோம். இதை நாங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மீடியம் சைஸ் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதை நம்ம மேரினேட் பண்ண ஆரம்பிக்கலாம். மேரினேட் பண்ணுறதுக்கு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் நாங்கள் போட்டுக்கிறோம். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறோம். இது கூடயே தேவையான அளவு கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு இல்லைனாலும் நம்ம தூளுப்பு கூட போட்டுக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது கூடவே வந்து மூணு ஸ்பூன் கெட்டி தயிர் போட்டுக்கலாம். ஏன்னா சிக்கன் மேரினேட் பண்ணுறதுக்கு கெட்டி தயிர் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ கெட்டி தயிர் போட்டப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் எல்லா பீசஸ்லேயும் வந்து இந்த மசாலா பரவலாக இருக்க மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மசாலா எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நம்ம பரவி வச்சாச்சு. இப்போ இது ஒரு முப்பது நிமிஷம் நம்ம ஒரு ஊற வைக்கலாம். அப்போ தான் வந்து சிக்கன் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது ஊறுற நேரத்தில் நம்ம கிரேவிக்கு தேவையான பொருளை ரெடி பண்ணிடலாம். வாங்க, ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் நாலு ஸ்பூன் கடலெண்ணெய் போட்டுக்கலாம். கடலெண்ணெய் இல்லைனாலும் நல்லெண்ணெய் கூட ஊற்றி செஞ்சுக்கலாம். அதுவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். எண்ணெய் நல்லா சூடான உடனே ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு அன்னாச்சி பூ, அது கூடவே ரெண்டு பிரியாணி இலை, அது கூட ஒரு ஸ்பூன் சீரகம், அது கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு, எல்லாத்தையும் போட்டு பொரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பொரிய ஆரம்பிக்குது. இது நல்லா பொரிஞ்சு வந்தால் தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும், மசாலாவோட வாசனை நல்லா இருக்கும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி அதை நம்ம போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்குனா தான் வந்து சிக்கன் கிரேவியோட டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ வெங்காயத்தோட கலர் கொஞ்சோண்டு மாறி இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறதுனால சிக்கனோட டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும், ஸ்மெல்லும் வந்து அருமையாக இருக்கும். இது கூடவே கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம ரெண்டு தக்காளி போட்டு அதையும் வதக்க ஆரம்பிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தக்காளியோட கலரும் மாறுது, வெங்காயோட கலரும் மாறுது. இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சோண்டு இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு கொஞ்சமாக போடுங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி சிக்கன் மேரினேட் பண்ணுறதுக்கும் அது கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நம்ம மசாலாவை போட ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், இது கூடவே ரெண்டு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். மிளகாத்தூளும் கொஞ்சமாக போடுங்க, ஏன்னா அதுவும் நம்ம சிக்கன் மேரினேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம் ரெண்டு ஸ்பூன். அதுக்குனால காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா வதக்க ஆரம்பிக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா அடி பிடிக்காமல் இருக்க கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகுது. இப்போ இதை நம்ம நல்லா கொதிக்க விடலாம். அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விட ஆரம்பிக்கலாம். பாருங்கள், இது கொஞ்சம் கொஞ்சமாக கொதிக்குது. பாருங்கள், நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இது நல்லா கொதிச்சாதான் மசாலாவோட வாசனையும் நல்லா இருக்கும், சிக்கனும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை எடுத்து இதில் போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா வதக்க ஆரம்பிக்கலாம். மசாலா எல்லாம் சிக்கனில் எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லா இடத்துலையும் பரவிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். இப்போ நம்ம அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கிரேவி செய்கிறதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், கிரேவி செய்கிறதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த நேரத்தில் நம்ம மசாலாவில் உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். அப்படி ஏதாச்சும் மிஸ் ஆச்சுன்னா நம்ம கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது அப்பப்போ நம்ம திறந்து திறந்து கிளறி விடலாம், இல்லாட்டி இது அடி பிடிச்சிக்கும். பாருங்கள், இப்போ நல்லா தண்ணியெலாம் சுண்டி நல்லா சிக்கன் கிரேவி பக்குவத்துக்கு வந்திருக்கு. இப்போ சிக்கன் புட்டு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. சிக்கன் பஞ்சு மாதிரி வந்திருக்கு. இது கிரேவி பக்குவத்துக்கும் வந்துருச்சு. பாருங்கள், கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி நம்ம மேலே தூவி விடலாம். கொத்தமல்லியோட டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும் சிக்கனுக்கு. பாருங்கள், சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இது நாங்கள் சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்காக செஞ்சுருக்கோம். இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, சுட சுட சாப்பாடையும் நம்ம போட்டு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். எங்களுக்கு சப்பாத்தி சிக்கன் கிரேவி காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எந்த காம்பினேஷன் பிடிக்கும்னுட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.